ஏண்டி மக்கா காலையிலேருந்தே பார்த்துட்டு இருக்கேன், ஒரு மாதிரி டல்லாவே இருக்கா ஏன்? அம்மா இன்னைக்கு பத்தாம் கிளாஸுக்கு ரிசல்ட்டுமா, எனக்கு நல்லா பயமா இருக்குமா. எவ்வளோ மார்க் கிடைக்குதோ எடுக்குதோ நீ. அதுக்கெல்லாம் பயந்துகிட்டு இருப்பாவளா? நீ நல்லா தானே மக்கா படிச்சா நிறைய மார்க்கு கிடைக்கும். நிறைய மார்க்கு கிடைக்குமா, ஆனா எனக்கு ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வரணும்னு ரொம்ப ஆசைம்மா. நான் அதுக்கு தான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்தேன். வருவேனான்னு தெரியலம்மா. அதெல்லாம் கண்டிப்பா நீ வந்துடுவா, நீ எதுக்கும் பயப்படாம இரு. அண்ணன் எங்க? தெரியல, மனசுக்கே வருத்தமா இருக்கு. ஆமாக்கா சந்தோஷமா வர ஐயா?
இன்னைக்கு பத்தாம் கிளாஸ் result இல்லையா? வீட்ல பாயசம் கேக் ஏதாவது வாங்குங்க, செய்யுங்க, எல்லாம் ரெடி பண்ணுங்கம்மா.
ஏமாக்கா ஏன் அவ்வளவு சந்தோஷமா இருக்கியா? தங்கச்சி நிறைய மார்க் எடுப்பான்னு உனக்கு அவ்வளவு நம்பிக்கையா?
அவ ஏம்மா எடுக்க மாட்டா? சொல்லி கொடுத்தது நான் இல்லையா? அவ ஸ்கூல் டாப்பராவே வருவா.
கொஞ்ச நேரம் வாய மூடல. ஆமா இவன் நல்லா சொல்லி தந்தான், இவன் சொல்லி தந்து நான் படிச்சனா. இங்க பாரு, உனக்கே எதுவும் தெரியாது, நீ என்கிட்ட வந்து நிக்காத பத்துக்க.
என்னம்மா சுபி ரொம்ப கொதிச்சுக்கிட்டு இருக்கா? சுடுதண்ணி ஏதாவது மேல பட்டுச்சா என்ன? துள்ளுறா.
அவளே result வருதுன்னு சொல்லிட்டு வெந்துகிட்டு இருக்கா, நீ ஏம்பல அதை கொஞ்சம் எண்ணெய் வரி ஊத்திட்டு இருக்க. சும்மா இரு, மணி பத்தான result வந்துட போகுது, நீ ஏன் பதறியா? விடு.
சோபிமா நீ எதுக்கும் பயப்படாதம்மா, அண்ணன் சொல்லி தந்திருக்கேன், நீ எப்படி மார்க் குறைவா? அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாத.
தயவு செஞ்சு அதை மட்டும் சொல்லாத சொல்லாதன்னு சொல்லிட்டு இருக்கேன். ம் வந்துட்டான் இவன், சொல்லி தந்தானே நான் மார்க் எடுப்பேனா? போற அப்புறம் உனக்கு கண்டல எனக்கு கோவமா இருது. சோபி போத நிறுத்து, நானும் கொஞ்ச நேரமாவே பாத்துக்கிட்டு இருக்கேன், பையனை சும்மா திட்டிக்கிட்டே இருக்கா. என்னடி கேட்க யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கியா? ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காதானே? ஆமா, உங்களுக்கு உங்க மோனை ஏதாவது சொன்னா போதுமே உடனே வந்துடும் கோவம். ஏம்மா நீங்க சும்மா இருங்க, நானே டென்ஷனா இருக்கேன்.
No tension, all is well.
ஆறுடி நீ இப்படி திட்டின அப்புறம் அந்த பையன் உன ஆறுதெல்லாம் சொல்லிட்டு இருக்கான். சும்மா அந்த பையனை போட்டு திட்டிட்டு இருக்காத பத்துக்க. ஷோ என் டென்ஷன் புரியாம இருக்காதீங்க. ம் result வந்துச்சானு கூட தெரியலையே. இடி சோபி. சுபி போதும்.
ஐயோ சாரிம்மா, தாய்க்குள்ள நின்னதே மறந்துட்டேன்.
என்ன சோபி என்ன ஆச்சு, கோவமா இருக்கா? ஏண்டி result பாத்தியா இப்படி? இன்னும் result பார்க்கலட்டி, அதான் டென்ஷனா இருக்கேன். நீங்க பாத்துட்டீங்களா? ஆமாட்டி நாங்க பாத்துட்டோம்.
எப்படி நான் சொல்லியிருந்த கொஸ்டின்ல வந்துச்சா எப்படி?
ஆமா நீங்க சொல்லி தந்த கொஸ்டின் எல்லாம் தான் நாங்க படிச்சோம். அதனாலதான் இவளுக்கு நானூத்தி பதினோரு மார்க்கும் எனக்கு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மார்க்கும். ஒரு மார்க் எங்கேயும் மிஸ் ஆயிடுச்சு நானூறுக்கு.
சூப்பர் சூப்பர் மயிலு, சூப்பர் கனி. ஆ எவ்வளவு மார்க்?
என்னம்மா சொல்றிய? என் பையன் சொன்ன கொஸ்டின் தான் படிச்சீங்களா? ஆமா ஆண்டி, சோபிக்கு அண்ணன் சொன்ன கொஸ்டின் தான் நாங்க எல்லாம் படிச்சோம். நிறைய மார்க் எடுத்திருக்கோம். இவளுக்கு எப்படி இவ்வளவு மார்க் கிடைச்சி?
சரி, எனக்கு மார்க் ஏதாவது பாத்தீங்களா? ஆமா சோபி, எங்க மார்க்கெல்லாம் பார்த்துட்டு உன் மார்க்கை பார்க்காம விடுவோமா எப்படி? நீ நானூத்தி எழுபத்தாறு டி, ஸ்கூல் ஃபர்ஸ்ட், ஸ்கூல் டாப்பர். என்னடி சொல்றீங்க, உண்மையாவா? ஆமாடி.
ஏய் சோபி, பாத்தியா?
எம்மா, நான் ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் ஆமா. எம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. பாத்தியம்மக்கா, நீ சும்மா அண்ணனை திட்டிக்கிட்டே இருப்பா. அவன் சொல்லி தந்த கொஸ்டின் எல்லாம் படிச்சு பாரு, ஸ்கூல்லயே முதல் மார்க் வாங்கியிருக்கா. தயவு செய்து அதை மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்காதுங்கண்ணா. அவன் சொல்லி தந்து எடுத்தான், அவன் சொல்லி தந்து எடுத்தான். அவன் என்னத்த சொல்லி இருந்து கிழிச்சான்? எல்லாம் ஏன் கடின உழைப்பு, நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி வாங்கின மார்க்கு. சும்மா.
விடுங்க அம்மா, அவ என்னைக்கு ஒத்துருக்கா? விடுங்க விடுங்க, விட்டு தள்ளுங்க.
டி சோபி, டீச்சர்ஸ் எல்லாம் உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க, வா போயிட்டு வந்துறியம்மா.
வாழ்த்துக்கள் சோபி.
எப்படி மக்கா இந்தந்த கொஸ்டின் தான் வரணும் உனக்கு எப்படி தெரியும்? நீ சொல்லி கொடுத்ததான் வந்திருந்த பிள்ளையெல்லாம் பேசிக்கிட்டியாவளே, எப்படி மக்கா தெரிஞ்சு?
அதெல்லாம் படிச்சவங்களுக்கு தானா தோணும்மா, அதெல்லாம் எனக்கு தானா தோணுது. பாருங்க, நம்ம சோபிய ஸ்கூல் ஃபர்ஸ்டே வர வச்சுட்டேன்.
பாரா, அவ இவ்வளவு மார்க் எடுத்துட்டான்னு நீ வாழ்த்து சொல்லியா, ஆனா அவ ஹூன்னு வெட்டிக்கிட்டு போறா. பாரா.
விடுங்க அம்மா, விட்டு தள்ளுங்க. வேற யார் பண்ணா? நம்ம சோபி தானே பண்ணா. சரி சரி, அதெல்லாம் விட்டுக்கிட்டு அவளுக்கு பிடிச்ச பால் பாயசம் ரெடி பண்ணுங்கம்மா. அவ வந்தோட சர்ப்ரைஸா குடிப்பா.
ம் சரி மக்களே.
ஏதாவது சாதனம் கடையில வாங்கன்னா சொல்லுங்க, நான் போய் சாக்லேட்டை வாங்கிட்டு உங்களுக்கு சாதனம் வாங்கி வந்துட்டு தெருவுல எல்லாருக்கும் சொல்லி என் தங்கச்சி இவ்வளவு மார்க் எடுத்தான்னு சொல்லி நம்ம கொடுக்க போறோமே சாக்லேட்டு.
சரி மக்கா, நான் எல்லாம் எழுதி தரேன். போய் ஒரு பாக்ஸ் சாக்லேட்டும் வாங்கிட்டு வந்துடுறேனா?
ம் சரிம்மா.
பாவம் இந்த பையன் இந்த குட்டிக்கு எல்லாம் விழுந்து விழுந்து செய்யான். கடைசி இவனுக்கு தான் கெட்ட பேரு. பாவம் எல்லாம் பண்ணிட்டு குழந்தை போல முகத்தை வச்சுட்டு என் பிள்ளை போகுது.
அம்மா வெளியே இருக்கேன், சீக்கிரமா எழுதிட்டு கூப்பிடுங்கம்மா. நான் தங்கச்சி பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறியம்மா.
சரி மக்களே.